ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்துகிறேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே, தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டுக்குள்ளே நுழைந்திருக்கிற நம் எல்லாருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு எண்ணத்தோடு அல்லது நோக்கத்தோடு அல்லது ஏதோ ஒரு பகுதியில நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது நடக்குமா, இந்த ஆண்டில கர்த்தர் ஏதாவது செய்வாரா என்று சொல்லி அந்த ஒரு எண்ணத்தோடு நுழைந்திருக்கிறோம். இந்த ஆண்டிலே நம்முடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தாலும் வித்தியாசமாக இருந்தாலும் அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையில, தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில இந்த கவலைகளும் துக்கங்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வருமா என்று சொல்லி ஏங்கி தவிப்பது உண்டு. அநேகருடைய வாழ்க்கையில சரீரத்தில காணப்படுகிற வியாதி நிமித்தம், பயங்கள் நிமித்தம், குடும்பத்தில காணப்படுகிற கசப்புகள் வெறுப்புகள் மத்தியில, அல்லது பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லையே, இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அந்த கவலை ஒவ்வொருவரும் வாட்டி எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல நான் உங்கள் மத்தியிலே ஒரு வசனத்தை வைக்க விரும்புகிறேன். அது பழைய ஏற்பாட்டிலே உபாகமம் 30வது அதிகாரத்திலே 20வது வசனத்துல ஆண்டவராகிய கர்த்தர் மோசே மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களோடு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அது என்ன வார்த்தை என்றால், அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருக்கிறார் என்று சொல்லி எழுதப்பட்ட அந்த வார்த்தையை, அந்த வாக்குத்தத்தமான வசனத்தை தேவ ஜனங்களுக்கு மோசே மூலமாய் கர்த்தர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த மோசே யார்? தேவன் எதற்காக ஜீவனை குறித்து பேசியிருக்கிறார், எதற்காக தீர்க்காயுசை குறித்து பேசியிருக்கிறார் என்று சிந்திக்கும் போது, யோசிக்கும் போது, இது தேவ மனிதன் மோசே வாழ்க்கையிலே நடந்த சில காரியங்கள் இருக்கிறது. இந்த மோசே எகிப்திலே இருக்கும்போது சாத்தான் பார்வோன் அரசனால் இந்த மோசேயை 3 முறையை கொல்ல பார்த்தான். அதே போல வனாந்தரத்தில் அவன் கடந்து வரும்போது கர்த்தரை அவனை ஒரு முறை கொன்று போட வகை தேடினார் என்று சொல்லி வேதாகமத்துல யாத்திராகமம் புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஜீவன், தீர்க்காயுஸ், இது ஆழமான சத்தியம் வேதாகமத்தின் அடிப்படையிலே. பிரியமானவர்களே, வேதாகமத்தின் அடிப்படையிலே முதல் மனிதன் ஆதாம், முதல் மனுஷி ஏவாள் சிருஷ்டிக்கப்பட்ட போது அவர்களுக்குள்ளே கர்த்தர் ஜீவ சுவாசத்தை அளித்தார் என்று சொல்லியே எழுதப்பட்டிருக்கிறது.
கர்த்தருடைய ஜீவ சுவாசத்தை முதல் மனிதன் ஆதாமுக்கும் முதல் மனுஷி ஏவாளுக்குள்ளே அவர் நாசிலே ஊதினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு அந்த ஜீவனை கொடுத்தாரே, அன்றைக்கே ஜீவிக்கும்படியாய் மனிதனுக்கு அந்த ஜீவனை கொடுத்தாரே. ஆனால் இன்றைக்கு அந்த ஜீவனை குறித்து மறுபடியும் கர்த்தர் எதற்காக பேசுகிறார்? எண்ணத்தை குறித்து பேசுகிறார்? கொடுக்கப்பட்ட அந்த ஜீவ சுவாசம், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த ஜீவ சுவாசம் ஏன் அது அப்படியாக நின்று விட்டதோ, அல்லது அதற்குள்ள ஜீவன் இல்லையா? கர்த்தர் மோசே கிட்ட சொல்லுகிறாரு, நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமா இருக்கிறேன் என்று சொல்லி அவர் அழகாக எழுதி கொடுக்கிறார். நல்ல கவனிங்கோ, முதல் மனிதன் ஆதாம், மனுஷி ஏவாள் இந்த ஜீவ சுவாசத்தை பெற்றுக்கொண்ட போது சில காலம் அவர்கள் வாழ்ந்தார்கள் தேவனோடு. அந்த ஜீவ சுவாசத்துல பரிசுத்தம் இருந்தது, அந்த ஜீவ சுவாசத்துல பூரணமா இருந்தது. அநேகருடைய வாழ்க்கையில யோசனை, இந்த ஜீவ சுவாசத்துக்கு நிறம் உண்டா? தேவன் கொடுத்த ஜீவ சுவாசனம் எப்படி இருந்தது? அது சரீரத்துக்குள்ள போன போது அதனுடைய வல்லமை என்ன, அதனுடைய மகிமை என்ன என்று சொல்லி அநேகரின் இடத்துல கேட்டிருக்கிறார்கள். இந்த ஜீவ சுவாசத்தை எப்படியாகிலும் அழிக்க வேண்டும், கரைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சாத்தான் திட்டமிட்டு அவர்கள் ஏதேன் தோட்டத்தில் இருக்கும்போது அவர்களுக்குள்ளே வேண்டாத காரியங்களை கொண்டு வந்து அவர்கள் தேவன் சொன்ன காரியத்தை விலகி கீழ்ப்படியாமல் அவர்கள் அதை விட்டு விலகி போன போது அந்த ஜீவ சுவாசம் கரைப்பட்டு மரண சுவாசமாய் மாறினது என்று சொல்லி வேதாகமத்திலே காணப்படுகிறது. தேவன் கொடுத்த ஜீவ சுவாசம் என்றென்றைக்கும் மனிதன் கர்த்தரோடு வாழும்படியா, என்றென்றைக்கும் கர்த்தரோடு ஐக்கியம் படும்படியா அந்த ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். ஆனால் அவனோ அந்த ஜீவ சுவாசத்தை சாத்தான் இடத்துல கொடுத்ததுனாலே கரைப்பட்ட அந்த ஜீவ சுவாசம் மரண சுவாசமாய் மாறிவிட்டது. இன்றைக்கும் இந்த உலகத்துல பிறக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் அவர்கள் மரித்து தான் ஆக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த வேதாகமத்துல நியமனமாய் எழுதி வைத்திருக்கிறார். நன்றாக கவனிங்கள். என்றைக்கு மனிதன் பாவம் செய்தானோ அவன் தேவனை இழந்தது முதல் மரணம். அதற்கு பெயர் ஆவிக்குரிய மரணம். He lost the Lord அப்படிதான் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்குது. இரண்டாவதாக அவனுடைய சரீரம் தேவனால் கைவிடப்பட்டதுனாலே அல்லது பாவம் உள்ளே பிரவேசித்ததுனாலே அவனுக்குள்ளே மரணம் சாத்தானால் கொடுக்கப்பட்டது. ரெண்டு விதமான மரணம். ஒன்று கர்த்தரை இழந்து ஆவிக்குரிய மரணம், ரெண்டாவது சரீரத்துல சாத்தான் கொண்டு வந்த மரணம். இதை ரெண்டும் மனிதன் இழந்து விட்டான் என்று சொல்லி வேதாகமத்தில் திட்டவட்டமாய் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த ஜீவ சுவாசத்தை குறித்து நான் அதிகமாய் சொல்ல விருப்பப்படவில்லை. அதற்கு மாறாக தேவன் ஜீவனை கொடுக்கிறார், தீர்க்காயுசை கொடுக்கிறார் என்று சொல்லி மோசே மூலமாய் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளிலே அநேக ஆழமான ரகசியங்கள், அநேக ஆழமான வித்தியாசமான அர்த்தங்கள் உண்டு என்பதை சத்தியவேதம் நமக்கு போதிக்கிறது. இதை குறித்து வரப்போகிற நாட்களிலே இந்த தலைப்பில ஜீவனும் தீர்க்காயுசும் என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பில தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு ஆழமான சத்தியத்துக்குள்ளே கொண்டு போகும்படியா இந்த காலத்துல ஆவியானவர் என்னோடு பேசி கொண்டிருக்கிறபடியால் தான் இந்த யூடியூப் மூலமாய் உங்களோடு நான் தொடர்பு கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியாக பிரியமானவர்களை, தொடர்ந்து இந்த காரியத்தை பகுதி பகுதியா நாம் கேட்க போகிறோம். அதற்காக காத்திருங்கள். இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு முறை கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். மகா பரிசுத்தமுள்ள ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளையில கூட ரஜா, இந்த யூடியூப் மூலமா ஆண்டவரே இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அப்பா நீர் இடப்படும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. அவர்களுக்குள்ளே காணப்படுகிற மரண பயம், அவர்களுக்குள்ளே காணப்படுகிற குழப்பங்கள், அவர்களுக்குள்ளே காணப்படுகிற வித்தியாசமான கேள்விகள், அவர்கள் மத்தியிலே காணப்படுகிற ஆண்டவரே அந்த வியாதிகள், ஆண்டவரே குடும்பங்களிலே காணப்படுகிற கசப்புகள், வெறுப்புகள் எல்லாவற்றையும் எடுத்து படுங்க. மரணத்தை ஜெயித்தவரே, பாதாளத்தை ஜெயித்தவரே, சாத்தானையும் அவன் சேனைகளையும் ஜெயித்தவரே, உங்களுடைய பிள்ளைகளை நீ நேசிக்கிறபடியால் இந்த வசனங்களையும் இந்த தேவனுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள எனக்கு கொடுத்த இந்த பாரத்துக்காக நன்றி அப்பா. எத்தனையோ வாலிப பிள்ளைகள் படித்து வேலை இல்லாமல் தவிக்கிறார்கள் ஐயா. குடும்பங்களிலே பண ரீதியான பிரச்சனைகள் ஆண்டவரே, போராட்டங்கள் ஆண்டவரே, திருமணமான எத்தனையோ வாலிப பிள்ளைகள் பிரிந்து கிடக்கிற இந்த காலகட்டத்துல வேதாகமத்தின் அடிப்படையில நீ வைத்திருக்கிற ரகசியங்கள், நீ வைத்திருக்கிற திட்டங்கள், நீ வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நீ வைத்திருக்கிற விடுதலைகள் உங்களுடைய பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளும்போது அற்புதங்கள் அதிசயங்களை செய்யுங்கப்பா. இந்த காலகட்டத்துல இந்த ஊழியத்தின் மூலம் ஆண்டவரே திரளான ஆத்துமாக்கள் ஆண்டவரே உம்முடைய பாதையில நடக்கும்படியா உண்மையான ஜீவனை பெற்றுக்கொண்டு உண்மையான தீர்க்காயுசை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்துல உமக்கு மகிமை செலுத்துவது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, பரலோகத்துல நித்திய வாழ்வுக்காக இந்த பிள்ளைகள் எல்லாம் நீ நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். துதி கன மகிமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். மாறாத இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.